தேர்தல் நெருங்கியாச்சு. இங்கே நிறைய பேர் வந்து காசு வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடியவங்க தான் இங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க. அதை வந்து மாற்ற முடியுமா அப்படின்னா நிச்சயம் வந்து மாற்ற முடியாது. நீங்கள் காசு வாங்குங்க, பரிசு பொருள் வாங்க, என்ன வேணாலும் சரி வாங்க, வாங்குகிற காசு எல்லாமே வந்து உங்களுக்கு சேரக்கூடிய காசு தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து மறந்துடாதீங்க. உங்கள் பணம் தான் உங்ககிட்ட வந்து 500 1000 ஒவ்வொரு கட்சியினராக வந்து கொடுக்க வராங்க. ஆனால் நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் வந்து 500 ரூபா வாங்கிட்டோம், 1000 ரூபா வாங்கிட்டோம், நம்ம வந்து நேர்மையாக இவருக்கு தான் ஓட்டளிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் மட்டும்தான் வந்து முட்டாளாக இருப்பீங்க. அவங்க வந்து உஷாராயிருவாங்க. 500 1000 நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் ஓட்டு போட்டீங்க அப்படின்னா ஓட்டு கேட்க வரும்போது மட்டும்தான் உங்கள் தொகுதிக்கு வந்து வருவாங்க. அதுக்கப்புறம் நிச்சயமாக 5 ஆண்டுகள் நீங்கள் வந்து அவங்களை வந்து பார்க்க முடியாது. புதிதாக நமது களம் இறங்கக்கூடிய வேட்பாளரை நீங்கள் தேர்வு செய்து அவங்களுக்கு வாக்களிங்க.